ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்கள் பவுனிகா கெரானி பேசுகிறேன். இப்போ வந்து நான் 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 வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். உங்கள்கிட்ட உங்களுக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ரெண்டு பேர் பிடிக்கும்னு சொல்லுவீங்கல்ல. இப் அதே மாதிரி ஏ என்கிட்ட வந்து கேட்டால் நானும் ரெண்டு பேருமே சொல்லுவேன். உங்க- நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு இந்த கண்ணு பிடிக்குமா இல்லை இந்த கண்ணு பிடிக்குமான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ரெண்டு கண்ணுமே எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி தான் அப்பா அம்மாவும் ரெண்டு பேரும் ஒரே அளவு பாசத்தோட நம்ம நம்ம மேலே வச்சுருக்காங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. பாய்.